ஒரு நாட்டில் வேளாண் பெருங்குடி மகன் செழிப்பாக வளமையாக வாழ்கிறான் என்றால் அந்த நாடு செழிப்பாக வாழுது வளர்கிறது என்று அர்த்தம். அந்த நாட்டில் ஒரு விவசாயி ஒரு வேளாண் குடிமகன் சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும், நுட்பமா புரிஞ்சுக்கணும். இந்த பார், கார் இல்லை, செல்போன் இல்லை, டிவி இல்லை, பிரிட்ஜ் இல்லை, ஃபேன் இல்லை, இது இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்தது இல்லை. இது தெளிவா புரிஞ்சுக்கணும். புரட்சியாளர் லெனின் சொல்றான், புரட்சி எப்போது தோன்றும்? இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் தானாக அந்த நிலத்தில் புரட்சி வரும்ன்றான். இப்ப வரும். நீ எப்படி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஐநூறுக்கு வரிசையில நீ ஏடிஎம் வாசல்ல வங்கி வாசல்ல நிக்கிறியோ, அப்படி ஒரு நாள் தட்டேந்தி பிச்சைக்காரன் போல சோத்துக்கு நிக்கிற நிலை இந்த நாட்டுல வரும். நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு, நடக்கு நீ பாரு. ஒரு கணிப்பு தான், இதாண்டா நடக்கும், இதாண்டா நடக்கும், நடக்கும். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்க, அதுக்கு முன்னாடி சுதாரிச்சுக்க, நிலத்தை விட்டு வெளியேறாத. என்ன விளைத விளைவை, ஒண்ணுமே வரல மரவள்ளி வருது போடு, ஒண்ணுமே வரல கேப்ப வருது போடு, ஒண்ணுமே வரல கொட்டமத்தை போடு, ஆமணக்க போட்டு விளக்கெண்ணையாவது தயாரி. நீங்க செய்ய மாட்டாங்க, நாங்க முடிவு பண்ணிட்டோம், வர்றோம். ஐயா சொன்னாங்க அப்பாவுக்கு ஒரு செலவுன்னு. யார்ட்டையும் கேட்கறதா இல்லை, நாங்களே செய்யறதா இருக்கோம். அவன் செய்ய மாட்டான். கேட்டு பெறுவதே கேட்டு பெறுவது தன்மான இழப்பு. கொடையில சிறந்த கொடை எதுன்னா கேட்காம கொடுத்துடணும். கேட்டு பெறும்போது அவன் தன்மானத்தை இழக்கிறான். எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க, நான் கேட்டவனை கொடுக்குறேன். ஆனால் அது சிறந்த கொடை இல்லை. ஏன்னா அவன் கேட்கும்போது தன்மானத்தை இழந்துட்டானா. கேட்காம கொடுக்கணும், அதுவும் கூட சிறந்த கொடை இல்லை. கேட்கிற திறன் இல்லாமல் இருக்கான் பாரு, அவனுக்கு கொடுக்கணும், அதுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தவன் தான் பாரியும் பேகனும். ஏறு மயிலுக்கும் முல்லை கொடிக்கும் கொடுத்தான் பாரு, அவன் தான் உலகத்தின் தலை சிறந்த கொடையாளி வள்ளல். அதனால் நாம இவங்க கிட்ட கேட்டு நம்மாழ்வார் யாருன்னே தெரியாதுன்ட்டு போய் செலவின்னா என்ன அர்த்தம்? நாங்க வர்றோம், எங்க அப்பன் பேர்ல தஞ்சையில வேளாண் பல்கலைக்கழகம் கட்டுறோம்.